Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. தொடர்ச்சியாக இந்த சேனல்ல ஜோதிடம் குறித்த எல்லா தகவல்களையும் ரொம்ப டெக்னிக்கலாக, லாஜிக்கலாக, ஈஸியாக பார்த்துட்டு வரோம். இன்று நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான தலைப்பு, இது பேசுறதுக்கு ரொம்ப சின்ன வார்த்தை தான், சனி. எல்லாரும் ஜோசிகாரங்கெல்லாம் சனியை வந்து ரொம்ப கேவலமாக பேசுவாங்க. அசுபன், மந்தன், சோம்பேறி, என்னென்னமோ சொல்லுவாங்க. ஆனா கடைசியா பாத்தீங்கன்னா எந்த கிரகத்தையுமே வந்து ஈஸ்வரன் சொல்ல மாட்டாங்க, சனியை மட்டும் ஈஸ்வரன் சொல்லிக்குவாங்க. அவ்வளவு பயம் ஜோசிக்காரங்களுக்கு. அப்ப சனி என்ற கிரகம் ஒரு ஜாதகத்தில் என்ன செய்கிறது, என்ன பொறுப்பு வகுக்கிறது, அந்த சனியுடைய என்னென்ன நிலைமைகள் இருந்தா அந்த ஜாதகருக்கு என்ன ஆகுது? ரொம்ப ஈஸியான கேள்வி, ஈஸியான சப்ஜெக்ட் மாதிரி தெரியுது. ஆனா மனிதனுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான சப்ஜெக்ட் இந்த சனி தான். காலபுருஷ தத்துவம்னு சொல்லுவாங்க. காலபுருஷ தத்துவம்னா என்னன்னா, ஒரு மனிதன் அல்லது இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த உயிர்கள் இயங்குவதற்காக காலம் என்ற ஒரு சிஸ்டம் இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த காலம் என்ற சிஸ்டத்துக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் உள்ள தொடர்புகளை வந்து ஜாதகத்து வழியாக புரிஞ்சுக்கிறோம். இந்த ஜாதகமும் அந்த காலமும் எப்படி டிசைன் ஆயிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு மாடல் ஸ்கெட்ச் தான் வந்து காலபுருஷ தத்துவம். அந்த காலபுருஷ தத்துவத்துல மேசம் லக்னம்னு சொல்றாங்க. மேசத்திலிருந்து எண்ணும் பொழுது பத்தாம் வீடும் பதினொன்னாம் வீடும் சனியுடைய வீடு. பத்தாம் வீடு கர்மஸ்தானம், பதினொன்னு லாபஸ்தானம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இன்கம் அப்படின்றது எந்த ஸ்தானத்திலையுமே இல்லை. அதிர்ஷ்டம், யோகம், புதையல் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் இன்கம் கிடையாது. இதெல்லாம் வந்து என்னைக்கோ ஒரு நாள் வரும். நம்ம என்னைக்கோ ஒரு நாள் கல்யாணத்துக்கு போறப்ப போடுற சோறு மாதிரி டெய்லி சாப்பிடணும் இல்லையா? அந்த சோறை கொடுக்கறது யாரு அப்படின்னா ஜீவனஸ்காரகன்னு சொல்றாங்க ஜோ ஜோசியத்துல சனியை. கர்மக்காரகன்னு சொல்றாங்க. ஏன் சார் கர்மக்காரகன் அப்படின்னு சொல்றாங்க, அதையும் பேசுவோம். அப்ப ஜீவனக்காரகன், நம்மளுக்கு சோறு கிடைக்கணும் அப்படின்னா சனி ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி ஜோசியத்துல சொல்றாங்க. அப்ப பத்தாம் இடம் என்பது கர்மம், பதினொன்னுங்கிறது லாபம். நம்மளுடைய முயற்சிகளால் விளையக்கூடிய அனைத்து லாபங்களையும் குறிப்பது சனி. அப்ப சனியை ஏன் அவ்வளோ ரொம்ப கேவலமா சொல்லி வச்சிருக்காங்க ஜோசியத்துல அப்படின்னா, அது ரொம்ப பெர்ஃபெக்டா இருந்தா தான் அது பெர்ஃபெக்டா இருக்கும். ரொம்ப அன்பெர்ஃபெக்டா இருக்கவங்களை ஃபுல்லா டேமேஜ் பண்ணுன்றதுனால அந்த சனிக்கோட கொஞ்சம் பயம் இருக்கு எல்லாத்துக்கும். அதனாலதான் ஜோசிக்காரங்களே சனீஸ்வரன் சொல்லுவாங்க, சூரியன்னு சொல்லுவாங்க, செவ்வாயின்னு சொல்லுவாங்க, எல்லாத்தையும் பகவானாச்சும் கொஞ்சம் சேர்த்துக்குவாங்க. ஆனா ஜோசிக்காரங்கள்ட்ட சனியை மட்டும் பார்க்குற சனி பகவான் சொன்னா சனீஸ்வரன், சைனீஸ்வரன் சொல்றாங்க அது. அப்ப இந்த சனி என்பது எதை குறிக்குதுன்னா அடுத்து மரபு தொடர்புகளை குறிக்குது. மரபு தொடர்புகள்னா எங்க அப்பா எப்படி இருந்தாரு, எங்க அம்மா எப்படி இருந்தாங்க, எங்க அம்மாவுடைய அப்பா எப்படி இருந்தாரு, எங்க அப்பாவுடைய. அப்ப நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா அப்பா வழி மட்டும்தான் மரபுன்னு நினைக்கிறாங்க. இல்ல, அம்மா வழி வர்றதும் மரபு தான். உங்களுடைய ரத்தம் எந்த பக்கம் இருந்தெல்லாம் வருதோ அதெல்லாம் மரபு. இந்த மரபுகளை குறிப்பது, எல்லா மரபுகளையும் குறிப்பது சனிதான். சனி என்பது பூர்வீகத்தை குறிக்கும். பூர்வீக புன பூர்வீகம் அப்படிங்கிறது அஞ்சுங்கிற கூடிய பாவங்கள் குறிச்சாலும் பூர்வீகத்திலிருந்து வரக்கூடிய அந்த பண்புகளை எல்லாம் குறிப்பது சனி. அப்போ ஒரு ஜாதகத்தில் சனி, நான் சொல்லக்கூடிய ராஜநாடியினுடைய யுனிக்கான விதிகளை தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் எப்பயுமே.
சனி என்ற கிரகம் வக்ரமானால், ஒரு ஜாதகத்தை திறக்கிறீங்க, சனி வக்ரமா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவருக்கு இருபத்தி எட்டு வயசு வரைக்கும் ஜாலியா லைஃப் போகும். இருபத்தெட்டு வயசுல சொல்லி வச்ச மாதிரி மாட்டிக்குவார். ஒரு இடத்துல போய் வேலையை விட்டுருவாரு, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு பிரச்சனையாகும், நிறைய போராடுவாரு, நிறைய பா நிறைய கஷ்டப்படுவாரு. அசிங்கமான வேலைகள்லாம் எதெல்லாம் சமூகத்துல அசிங்கமா கீழ்த்தரமா அடுத்தவன் தப்பா நினைப்பான், அப்படி வேலையெல்லாம் வேற வழி இல்லாம இவர் அதை ஏத்துக்கிட்டு செய்வார். செஞ்சு செஞ்சு இவருடைய முப்பத்தி நாலு வயசு கரெக்டா வர வரைக்கும் நிறைய பாடங்களை கத்துக்குவார். எங்கேயுமே அங்கீகாரமே கிடைக்காது. திடீர்னு முப்பத்தி நாலு வயசு வந்ததுக்கு அப்புறமா இவருக்கு இவருடைய அனுபவங்கள் வழியாக சுயமாக ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தேழு அப்படியே வளர்ந்து ஒரு நாற்பது வயசுல ரீச் பண்ணிடுவார். அப்ப சனி ஒரு ஜாதகத்துல வக்ரமா இருந்தா அவர் பிறக்கும் பொழுது அவர் குடும்பம் தாழ்ந்த நிலையில், தாழ்ந்த நிலையில்னா இன்னைக்கு கோடீஸ்வரனா இருந்தாங்கன்னா அன்னைக்கு லட்சாதிபதியா இருந்திருப்பாங்க. அப்ப இன்றைய ஸ்டேட்டஸ்ல இருந்து அன்றைய ஸ்டேட்டஸ் தாழ்ந்திருக்கும். அப்ப அந்த பையன் பிறக்கும் பொழுது குடும்பத்துக்குள்ள ஏதாச்சும் ஒரு பிரச்சனையோட தான் பிறந்திருப்பாரு. அதுக்கப்புறம் அப்படியே வளர்ந்து வளர்ந்து குடும்பம் வளர்ந்து வந்திருக்கும். இருபது இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வயசு வரும்போது திருப்பி டவுன் ஆவாரு, திருப்பி முப்பத்தி நாலுல வளருவாரு. இது சனி வக்ரத்துக்கான அமைப்பு. சனி பரிவர்த்தனைக்கான அமைப்பு. ஒரு வேலை பார்த்துட்டே இருப்பார், பஞ்சாயத்தை இன்னொரு வேலைக்கு போயிடுவார். சனி விளிம்புல இருக்கக்கூடிய அமைப்பு எப்பயுமே வந்து ஒர்க்கஹாலிக்கா இருப்பார். ஒரு அதான் வந்துங்க, ஒரு வேலை பார்க்குறோம், வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு என்னையா நீ வேலை பார்க்குற அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்டானா அந்த வேலையை அப்படியே விட்டுட்டு முடிஞ்சா பாத்துக்கடான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போகக்கூடிய ஆளுங்க ஒர்க்கஹாலிக்கா இருப்பாங்க. வித்தை கர்வம்னு சொல்றாங்க. வித்தை கர்வம்னா எல்லா நாலேஜும் அவனுக்கு இருக்கும், ஆனா அவன் முன்னேறவே மாட்டான். வாய் தான் இருக்கு, இவன் வாயை குறைச்சானா முன்னேறிடுவான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. வேலை இருக்கிற இடத்துல கொழுப்பு அதிகமா இருக்குன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே சனியுடைய இது. அப்ப ஒருத்தர் ஒருத்தர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, சார் நான் இது வரைக்கும் நிறைய பேரை பார்த்துட்டேன், உங்களை மாதிரி பெர்ஃபெக்டா வேலை பார்க்குற ஆள் ஒரு ஆள் கூட பார்க்கலன்னு அந்த ஆள்கிட்ட சொன்னீங்கன்னா அந்த ஆள் கடைசியில சம்பளம் கூட வாங்காம கையை கழுவிட்டு கிளம்பி போயிடுவார். நம்ம வேலையை பா எவனாச்சும் ஒருத்தன் பாராட்டிட்டானா அவனுக்கு அவனுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இது எல்லாமே சனியுடைய தன்மை. அப்ப இந்த சனியுடைய தன்மை என்னன்னா, நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கேன். சொசைட்டில ரொம்ப முக்கியமான நபரா இருப்பாங்க. யாருடைய ஒப்பீனியனுக்காகவும், ஒப்பீனியன்னா அடுத்தவங்களுக்காகலாம் வாழ மாட்டாங்க, ஆனா அடுத்தவங்க வா பாராட்டணும்னு நினைப்பாங்க. தன்னுடைய தொழில் வழியா தான் தான் சைன் ஆகணும்னு நினைப்பாங்க. காசு வழியாவோ இது உள்ள நான் வந்து இந்த ஆள் இருக்காயா, இந்த ஆள்கிட்ட ஒரு வேலை கொடுத்தா பெர்ஃபெக்டா முடிப்பாயான்னு இவங்களுக்குள்ள ஒரு பூரிப்பு வந்துடும். இவங்களுடைய திறமையை அடுத்தவங்க அக்செப்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. சமூகத்துல யார் இப்ப ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறீங்க, ஒரு பிள்ளை வந்து பிச்சை எடுக்க வருது, கரெக்டா ஒருத்தன் சட்டையை மட்டும் போய் இழுக்கும், ஐயா ஐயான்னு ஒருத்தன் மட்டும் இருக்கும். அதை அடிச்சு தரத்துனா அந்த பிள்ளை அங்க போயிடும். அந்த ஒரே ஒரு ஆள் ஜாதத்துல போய் பாத்தீங்கன்னா சனி வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பாயிருக்கும். அப்ப சனி யாருக்கெல்லாம் பவர் ஆகுதோ அவங்க சமூகத்துல தான தர்ம சிந்தனைகளுக்கு வந்துடுறாங்க. பூர்வீகத்தை விட்டு மெதுவா வெளியேற்றிடுவங்களை. தாத்தா பாட்டிக்கு அப்பா வருவாங்க, இவர் கரெக்டா வெளியேறிடுவாரு. இந்த குடும்பத்துல கரெக்டா நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு முப்பத்தஞ்சு வயசுல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களாம் திடீர்னு சாக ஆரம்பிப்பாங்க. ஆனா வயசான தாத்தா பாட்டிகள் உயிரோடயே இருப்பாங்க.
இந்த குடும்பம் சில்லி சில்லியா சில்லி சில்லியா உடஞ்சு அப்படியே எல்லாரும் ஃபாரின் போவாங்க, வெளிநாடு போவாங்க, பக்கத்து ஊருக்கு போவாங்க, அந்த ஊருக்குள்ள எப்படியே பிரிஞ்சு கடைசியில் யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர் தங்குவான், அவனும் ஒண்ணுக்கும் இல்லாம இருப்பான். அப்ப இந்த ஜாதகம் உடைச்சு சில்லி சில்லியா உடைச்சு இந்த சமூகத்துல இருந்து இந்த இந்த பரம்பரையை அப்படியே உடைச்சு வெளியேற்றி எல்லாத்தையும் சமூக பொறுப்பான நபர்களாக மாற்றிக்கொண்டே இருக்கும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது வந்து நிறைய வீடுகளில் போனா பில்லி சுனியை வச்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதெல்லாம் காரணமே இல்லாம நடக்கிறது. ஒருத்தன் நல்லா வாழ்ந்துகிட்டே இருப்பான், திடீர்னு அவனுக்கு ஒரு சரிவு, படக்குன்னு ஒரு சரிவு வரும். என்ன என்ன பண்ணோன்னே தெரியாது, நல்லா தானே சார் இருந்தோன்னு தோணும். அந்த ஆறு ஏழு வருஷம் இவனை போட்டு அப்படியே மெண்டலாக்கி இவனை எங்கெங்கேயோ அலைய வச்சு ஒரு அஞ்சு அந்த அந்த எட்டாவது வருஷம்லாம் இவன் முன்னேறி வெளியே வந்துடுவான். அந்த எட்டா எட்டு வருஷத்துக்குள்ளே இவங்க குடும்பத்தை சிதைச்சிரும். அப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள், ஜாதி மாதிரி திருமணம் பண்ணிக்கிறது, முருகேசுன்ற பேரு, மணிங்கிற பேரு, பாண்டிங்கிற பேரு, இந்திரன்ற பேரு, ராஜேந்திரன்ற பேரு, சாந்தி, ஈஸ்வரி, நான் சொல்ற ஈஸ்வரிங்கிற பேர்ல இந்திரா, சாரதா, இந்த மாதிரி பேர்லாம் அந்த குடும்பத்துக்குள்ள இருக்கும். அப்ப மகேஸ்வரி, ஈஸ்வரிங்கிற பேர், இஸ்ன்னு பேர் வருது, ஆஹ் இந்த பேர்கள்லாம் இருக்கும். அப்ப இந்த பேர்கள்லாம் அப்படியே தொடர்ந்து அப்படியே ஒரு குடும்பத்துக்குள்ள இருந்து வரதெல்லாமே இது வந்து சனி பேஸ்டான ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துல வந்து கால் உடஞ்சிடுறது, இடுப்பு உடஞ்சிடுறது, முதுகு தண்டு பிரச்சனை, பிளேட் வைக்கிறது, இந்த மாதிரி தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். இதெல்லாம் ஏதோ செய்வன கோளாறா, ஆஹ் இது மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு குழ, ஏன்னா காரணமே தெரியாம நடக்குது இல்லையா, இது மாதிரி ஒரு குழப்பம் இருக்கும். இது எல்லாமே சனி பேஸ்டு. அப்ப சனி ஒரு ஜாதகத்தில் வக்ரம், பரிவர்த்தனை, விளிம்பு, உச்சம், நீசம், ஆட்சி, இந்த மாதிரி இடங்கள்ல இருந்தா இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து நடக்கிறது. இவங்க வந்து பொதுவா சமூகத்துல இருந்து கொஞ்சம் தன்னை ஒதுக்கிக்கிட்டு, உறவுகள்ல இருந்து ஒதுக்கிக்கிட்டு தான் ஒரு முக்கியமான நபராக தன்னை பாவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆஹ் அடிச்சா மொட்டை வச்சா குடுமின்னு சொல்லுவாங்க. சோம்பேறியாவே இருப்பாங்க. திடீர்னு வேலையை எடுத்துட்டாங்கன்னா இவங்க அளவுக்கு ஸ்பீடா காலைல மூணு மணிக்கு எந்திரிச்சு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி குணங்கள்லாம் இருக்கு. அப்ப சனி என்பது பொதுவாக ஏன் சனிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் ஜோசியத்துல இருக்குது அப்படின்னா, வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா பல துன்பங்களுக்கு மரபு ரீதியாக வரக்கூடிய துன்பங்களுக்கு இதுதான் காரணம். இந்த சனி வக்ரமானவங்க, பரிவர்த்தனையானவங்க பாத்தீங்கன்னா குடும்ப சொத்துக்கள் அவங்களுக்கு வராது, வந்தா அதை பயன்படுத்த முடியாது, அதை வந்து ஒதுங்கி போயிடுவாங்க. கோயில் கட்டுறது, பொது காரியங்கள் செய்யறது, இதெல்லாம் இவங்க தான். சனி வக்ரம் பரிவர்த்தனை புதுசா கண்டுபிடிப்பாங்க. அப்ப சமூகத்துக்கு தேவையான ஆளுக அப்படின்ற மாதிரி பார்த்துக்க முடியாது. அப்ப இந்த மாதிரி கிரக அமைப்புகள், சனியினுடைய அமைப்புகள் தான் ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்டை கொடுக்குது. இப்ப இவங்களுடைய லைஃபுக்குள்ள அப்படியே மெது மெதுவா மெது மெதுவா நான் சொல்ற மாதிரி காரணம் தெரியாத மரபு ரீதியாக. இப்ப உதாரணத்துக்கு ஒருத்தர், ஒரு வயசானவர், ஆஹ் அவரு ஒரு ஒரு இருபது வயசுல தற்கொலை செய்யலான்னு ஒரு ஆர்வம் வந்திருக்கு, தப்பிச்சு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் குழந்தைகள் பிறந்துருச்சு. இவருடைய பேரனுக்கு கரெக்டா அந்த இருபது வயசுல தற்கொலை பண்ணிக்கணும்னு உணர்வு வரும். அதுக்கு காரணம் இந்த பையன் ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்கும், சனி கேதுவோட சேர்ந்தவங்க சனி பரிவர்த்தனையா இருக்கும். இது வந்து மரபு ரீதியாக உணர்வுகளை கொடுக்கிறது. ஆஹ் இது போல இன்னும் நிறைய தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோக்கள் நிறைய பேசலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா.